லைன்ஸ் மீடியா ஆரம்பித்த இந்த குறைவான நாட்களில் நீங்கள் எங்களுக்கு அளித்திருக்கிற ஆதரவு ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கிறது. தொடர்ந்து எங்களுடன் இணைந்திருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக பெல் பட்டன் அமுக்குங்க. தொடர்ந்து தமிழர்களுக்கான கருத்தியல் யுத்தத்தை செய்வோம். இணைந்திருங்கள்.
Lines Media Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சிக்கு தங்களை அன்போடு வரவேற்கிறேன். நான் வணக்கம்.
வணக்கம் சின்னா.
இப்போ வந்து பாலம் அப்படின்னாவே தமிழ்நாட்டில் பெரிய ஒரு இஷ்யூ ஆகிடுது போல். இப்போ புதுசாக போத்தீஸ் அதுக்கு முன்னாடி கட்டின அந்த பாலம்,
நீங்கள் அந்த விஞ்ஞானி பாலத்தை சொல்லுங்க, அதுலேருந்து தானே ஆரம்பிக்கணும்.
அதுதான் அந்த ஜிடி நாயுடு அந்த விஞ்ஞானி பாலத்திலிருந்து ஆமாம் ஜிடி விஞ்ஞானி பாலம், அதிலிருந்து நிறைய சர்ச்சையாக இருக்குது.
ஜிடி விஞ்ஞானி.
இப்போ போத்தீஸ்க்கு முன்னாடி கட்டின ரினோவேஷன் பண்ண அந்த பாலத்துக்கு வந்து ஜே அன்பழகன் பாலம் மேம்பாலம்னு வச்சுருக்காங்க.
ம்.
அது ஒரு எழுத்து பிழை, அது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த பெயர் வச்ச இந்த பாலத்தை பற்றி உங்களுடைய கருத்து என்ன?
திமுகவுக்கும் பாலத்துக்கும் வந்து ஏதோ பிரச்சனை போல இருக்கு.
செட் ஆகலை போல.
ஆமாம், அதனால ஏதாவது பாலத்தை தொடங்கினாலே உடனே பிரச்சனை ஆயிடுது.
இல்லை, இதுக்கு முன்னாடி இந்த பெயர் வைக்கிற கலாச்சாரத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இப்போ ஜே அன்பழகன்
இது நிறைய பேர் கேட்குறாங்க, எதுக்கு ஏதாவது ஒரு பேர் அதுக்கு அரசு நிதியில் கட்டுறீங்க, அதுக்கு அதுக்கு ஒரு ஒரு பேர் வச்சுட்டு போயிடுறீங்க அப்படின்னு.
ஊரா விட்டு காசு, அதாவது இவர்களுடைய தங்களுடைய எல்லையை நிறுவுவது, அடையாளத்தை இது பண்ணுறது, பதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான இது செய்கிறாங்க. இப்போ ஜே அன்பழகன் என்ன சமூகத்துக்கு என்ன நல்லது செஞ்சாருன்னு எனக்கு தெரில.
சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்காரு.
உறுப்பினர் அது கடை அதான் வந்து திமுகவில் தான் வந்து திமுகவில் bjpயில் அப்படின்னு எல்லா கட்சியிலையும் தான் வந்து எல்லா பயிலும் தான் இருக்காங்கல்ல.
ம்
அதில் இவர் ஒரு ஒரு இப்போ நல்ல கண்ண ஐயா இருக்கார் அப்படின்னு நம்ம ஒருத்தங்களை சிறப்பானவர்களாக இருக்கும்போது அதை சொல்கிறதுல வைக்கிறதோ, அவர்களுக்கான நினைவு சின்னங்கள் வைக்கிறதோ, சிலைகள் வைக்கிறதோ அது மரியாதைக்குரியதாக இருக்குது.
ம் ம்
இவர்கள் கட்சியிலேருந்து ஒருத்தர் செத்து போயிட்டா உடனே வந்து பாலத்தை வைக்கிறாங்க. இப்போ ஜிடி நாயுடுக்கு எதுக்கு பாலத்துக்கு பேர் வச்சாங்கன்னு தெரில.
ம்
அதை கேட்டாலே வந்து உங்களுக்கு தான் வந்து நாயுடு சாதியாக தெரியுது, எங்களுக்கெல்லாம் வந்து விஞ்ஞானியாக தெரிகிறாரு அப்படின்னு உருட்டுறாங்க. அது மாதிரி இப்போ இதுலேயுமே இதெல்லாம் ஒரு எழுத்துப்பிழை வந்து அது அந்த எழுத்துப்பிழை எப்போ வருது அப்படிங்கிறது முக்கியமானது. இவர்களை அறிவு திருவிழான்னு ஒரு காமெடி கூத்துக்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அறிவு என்னமோ இவர்கள்கிட்ட மட்டும்தான். அதை வர யாரை கேட்டாங்கல்ல, எங்கிட்ட அறிவு இருக்குது, அதனால நாங்கள் அறிவு பேசுவோம். அறிவு சார்ந்த பயணங்கிறது எல்லாருக்கும் சமூகத்துக்கு பொதுவானது. என்னமோ இவர்கள் கூட்டத்துக்குள்ளே இருக்கிறது மட்டும்தான் அறிவு இருக்கிற மாதிரி, மற்றவனுக்குலாம் அறிவு இல்லாத மாதிரி பேசுறது அப்படி திராவிட கூட்டத்திட்ட இது ரொம்ப இது. மற்றவனெல்லாம் வந்து அதான் வந்து விஜய் கூட்டத்தாரை தற்குறின்னு பேச வைக்குது. எல்லா பேரும் ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் ஒரு விஷயம் தெரிஞ்சும் தெரியாமலும் கடந்து தான் வருவாங்க. புதிய புதிய விஷயங்களை கற்றுக்கிடுவாங்க. அது அவங்களுடைய வாசிப்பு பழக்கத்துலேருந்து வரும். அந்த வாசிப்பு பழக்கத்தை நம்ம பிள்ளைங்களுக்கு ஊக்கப்படுத்தணும், அதை செய்யணும். மாறா ஒருத்தனை முட்டாள் முட்டாள்னு சொல்லக்கூடாது. அப்படி தான் வந்து இந்த சனாதனம் வந்து இங்கே போதிக்கப்பட்டது. எல்லாரும் இவர்களுக்கெல்லாம் அறிவு வராது, இவர்களுக்கெல்லாம் இதை படிக்கிறதுக்கு தகுதி கிடையாதுன்னு. ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் படித்து உடச்சி மேலே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா சாதாரண ஆள்கள் தான், கீழேருந்து வர்றவங்க தான். இந்த இசைத்துறையை கட்டி போடுற இளையராஜா எங்கேருந்து வந்தார்? சாதாரணமான மனிதர் தான். அப்போ அந்த வாய்ப்பும் இதுவும் கிடைக்கும்போது எல்லாருக்கும் வரதான் செய்யுது. இப்போ நம்ம இதை வந்து அறிவு திருவிழாவில் அப்பா பையன் அந்த புத்தக திருவிழாக்குள்ளே புகுந்து, தம்பி படம் பார்த்துட்டியா, நான் இந்த படம் பார்த்தேன், நீ இந்த படம் பார்த்த அப்படின்னு போட்டோல்லாம் பார்த்துட்டு அவங்க என்ன வசனம் பண்ணுறாங்களோ தெரில.
தம்பி இது படிவா ம்.
அந்த மாதிரி இவர்கள் ஒரு அறிவு திருவிழாவை முன்னெடுக்கிற சூழலில் இந்த மாதிரியான ஒரு எழுத்து பிழையோடு வந்தது. சமூக வலைதளத்தில் ரொம்ப நகைச்சுவையாக எள்ளலாக பேசப்பட்டது. இந்த மாதிரி விஷயங்கள்.
அதை வந்து இப்போ இரவே நீக்கிட்டாங்க வேறு அதை.
ஆமாம், அதை எடுத்துட்டாங்க. சரியாக வைக்கணும். அதெல்லாம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல அரசும் நிர்வாகமும் அதிகாரிகளும் கவனமாக இருக்கணுங்கிறது முக்கியமானது.
ம்.
அப்புறம் இவர்களுக்கு பேர் வைக்கிறதெல்லாம் அவசியம் கிடையாது. அது நம்மளுடைய பார்வையில் அந்த பேர் அவசியப்பட்ட இல்லாத பேர். முக்கியமான ஆளுமைகள் எவ்வளோ பேர் இருக்காங்க, அவர்களுக்கு வைக்க வேண்டிய பேர்.
அப்போ இந்த சம்பவங்கள் நடக்கும்போது உதயநிதி ஒரு மேடையில் உட்காந்துருக்கும்போது பள்ளி கல்வித்துறை சார்பாக நடந்த ஒரு விழாவில் ஒரு மாணவி வந்து மது பற்றி ஒரு பேச்சு பேசுகிறாங்க. உதயநிதிக்கு அது உட்கார்ந்துருக்குது அவ்வளோ சங்கட்டத்தை கொடுத்துருது, நான் இப்படி பேசுகிறாங்களே அப்படின்னு
அதாவது இப்போ ஒரு அரசியல் சார்ந்த ஒரு நிகழ்வில் இதெல்லாம் பேசணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க.
தெரியும், அவங்க சொல்லிடுவாங்க.
ஏய் இந்த ஏரியாவை டச் பண்ணக்கூடாது, எங்கள் சின்னவருக்கு சங்கடமாக இருக்கும் அப்படின்னு ஏதோ நாலு மிரட்டி வச்சு போயிருவாங்களேன். இப்போ இது பள்ளிக்கூடத்து பிள்ளை, சின்ன பிள்ளை, அது பொசுக்குன்னு என்ன வார்த்தை சொல்லுதுன்னு அது தெரில. அது வந்து சாராய கடை பற்றி பேசிட்டு, ஏன்னா கவர்மெண்ட்டு சாராய வியாபாரம் பண்ணுது, உதயநிதியே வந்து சிரிக்காப்புல சக்கடை இதாக இருக்குது, அது கரெக்டாக க்ளோஸ்அப் ஷாட்டில் இருக்குது.
என்ன பண்ணுறது தெரியல.
அப்படிங்கும்போது இது வந்து அந்த உதயநிதி அந்த மேடையில் சங்கடப்படுறீங்கல்ல, அந்த பாப்பா சொல்லுது இல்லை, நீ நம்ம பிள்ளைங்க அரசு பள்ளியில், அதுவும் குறிப்பாக நல்ல வார்த்தை, அரசு பள்ளியில் வர்க்க ரீதியில் பின்தங்கிய ஒரு வீட்டு, அது எல்லா சாதி மதத்தை எவராலும் இருக்கலாம், எல்லா சாதியிலையும் பின்தங்கியவர்கள் இருக்காங்க, வர்க்க நிலையில் கீழே இருக்கிறவங்க இருக்காங்க. பொருளாதார ரீதியில் ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தில் காசு கட்டி படிக்க வைக்க முடியாத சூழல் எல்லாத்துக்கும் வந்து வாய்ப்பாக இருக்கிறது அரசு பள்ளி தான். அப்போ அந்த அரசு பள்ளியில் படிக்கிற தொழிலாளர்களுடைய குழந்தைங்க தந்தையுடைய குடிப்பழக்கத்தால் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க அப்படிங்கிறத வந்து அந்த பொண்ணு வந்து கேள்விக்குள்ளாக்குது. அதை மேடையில் உட்கார்ந்துருக்கிற உதயநிதி அவர்களுக்கு தயவு செய்து மனசாட்சியும் ஞானமும் நீங்கள் பார்த்து புரட்டின புத்தகத்தில் இருக்க அறிவும் இருந்தால் நீங்கள் இந்த சாராய வியாபாரத்தை வந்து ஒரு அரசு நடத்துகிறத விட்டு ஒழிங்க, அல்லது டார்கெட் வச்சு குடியை வந்து ஊர் ஊராக வந்து பரவலாக்குறதை நிறுத்துங்க. ஒரு தேசத்தில் வந்து இத்தனை ஆயிரம் வந்து சாராய வியாபாரம் நடக்குது, லட்சம் கோடி வருமானம் கிடைக்குது அப்படின்னு சொல்கிறதே அசிங்கம், அவமானம். அந்த இதே இல்லாமல் நீங்கள் வெக்கமே இல்லாமல் வந்து திமுக அதிமுக ஒரு பக்கம் சாராய வியாபாரம் பண்ணுது, அவங்க வந்தால் பண்ணுறாங்க, திமுக வந்தால் நாங்கள் ஒழிப்போங்கிறது ஓட்டு கேட்க வரும்போது வந்த உடனே சாராய வியாபாரத்தை நீங்கள் பல மடங்கு பெருக்கிறது, டார்கெட் வச்சு அதிகாரிகளுக்கு உத்தரவு போட்டு டார்கெட் வச்சு கமிஷன் பார்க்கறது வியாபாரம் பார்க்குறீங்க. அதில் வேறு 10 ரூபா பாலாஜிகள் வேறு விளையாடுறாங்க. இவ்வளோ கேவலங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஒவ்வொரு குடும்பத்தோடைய வாழ்க்கையும் வந்து அந்த அந்த கவர்மெண்ட் ஊற்றி கொடுக்குற சாராய வியாபாரத்தால் நடுத்தருக்கு வந்துக்கிட்டு இருக்கு. அந்த பிள்ளையோடைய குரல் வந்து அந்த வலி அது உதயநிதி மனசாட்சி இருந்தால் அதுக்கு வந்து தன்னால் என்ன முடியுமோ அதை செய்யணும்.
மதுக்கடையை மூடணும்னு சொல்கிறீங்களா, இல்லை அரசு வந்து மது எடுத்து நடத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறீங்க?
அரசு நடத்தக்கூடாது, ரெண்டு விஷயம். மது இருக்கக்கூடாது. ஆனால் நாம் வந்து அதை முழுமையாக வந்து ஒழிக்க முடியாது. எப்படி நம்மளை சுற்றி பாக்டீரியா இருக்கோ அதை மாதிரி தான் இந்த சாராயம் வந்து காலங்காலமாக அது இருக்க தான். ஆனால் நம்ம எந்த புள்ளியில் வந்து வேறுபடுறோம்னா, குடிக்கிறது உங்களுடைய சுதந்திரமாக இருக்கலாம் சார், நம்ம அதை வந்து உங்கள் கையை பிடிச்சி வந்து நான் தடுக்க போகிறது இல்லை. ஆனால் குடியை வந்து முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, குடி குடியை கெடுக்கும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்காங்க. நீங்கள் அதை வந்து மறக்கடிச்சு குடியை கொண்டாட்டமாக சமூகத்தில் சாதாரணமாக டீ குடிக்க போகிறது மாதிரி அதை மாத்துறீங்கல்ல, அந்த செயலை தான் நான் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணுறேன். மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், அரசு செய்கிறதுனால தான் இது.
அது அரசே செய்கிறது இன்னும்
இப்போ பார்த்தீங்கன்னா போதைப் பொருள் ஒழிப்புன்னு தான் சொல்கிறாங்க, மது ஒழிப்புங்கிறது இல்லை. ஏன்னா கவர்மெண்ட் சாராயம் பார்க்குது, ஸ்டாலின் சாராயம் ஊற்றி கொடுக்காரு, உதயநிதி ஊற்றி கொடுக்காரு. அதனால உங்களுக்கு அதை சொல்லுறதுக்கு துப்பு வர மாட்டேங்குது, இது இல்லை. கவர்மெண்ட் அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ஏதாவது என்ஜிஓக்கள் விழிப்புணர்வு பிரச்சாரம் பண்ணணும்னா இந்த வார்த்தையில வந்து அந்த பேனர்ல வந்து மதுங்கிற வார்த்தை இருந்துடக்கூடாது, டாஸ்மாக்குங்கிற வார்த்தை இருந்துடக்கூடாதுன்னு அவ்வளோ உத்தரவு போடுறாங்க அதிகாரிகள். அவ்வளோ விழிப்புணர்வாக இருக்காங்களா? எது எதுல விழிப்புணர்வு இருக்காங்க பாருங்க. அதில் பொதுவாக நீங்கள் போதைப் பொருள் ஒழிப்புன்னு போட்டுக்கலாமா, ஆனால் அதில் மதுன்னு வந்துடக்கூடாது அப்படிங்கிற மதுன்னு இருந்தால் அதை வந்து அந்த விழிப்புணர்வு பேரணிகளுக்கெல்லாம் அனுமதி கொடுக்கறது கிடையாது தெரியுமா? காரணம் என்னன்னா கவர்மெண்ட் ஊற்றி கொடுக்குது, ஸ்டாலின் ஊற்றி கொடுக்காரு, இதுக்கு முன்னாடி எடப்பாடி ஊற்றி கொடுத்தாரு.
இல்லை. முதலமைச்சர் நீங்கள் அப்படிலாம்
அப்படிதான் சார் சொல்ல முடியும். சாராய வியாபாரம் பார்க்காங்களே, சாராய வியாபாரின்னு சொல்லாம வேற எப்படி சொல்ல முடியும்? நீங்க சாராயம் தானே வியாபாரம் பார்க்கீங்க. ஒரு முதல்வர் வந்து எங்களுடைய அரசு திட்டம் இந்த செயல்படுத்திருக்கு அப்படின்னு நீங்க ஒரு முதல்வர் காலர் ஒரு தூக்கி விட்டு பெருமைப்பட்டுக்கிட்டுறீங்கள, அப்போ உங்க சாராய வியாபாரம் பண்றதையும் நீங்க அப்படிதான் சொல்ல முடியும். அரசு, நான் திரும்ப திரும்ப சொல்றேன், ஸ்டாலின் சாராய வியாபாரி, உதயநிதி சாராய வியாபாரி, இது திரும்ப திரும்ப சொல்றேன். எனக்கு இதுல எந்த இதுவுமே கிடையாது. சாராய வியாபாரம் பார்க்கறத நீங்க நிறுத்துங்க, நான் உங்களை பாராட்டுறோம். சாராய வியாபாரம் செஞ்சுட்டு சாராய வியாபாரின்னு உங்களுக்கு சொல்லாம வேறன்னு சொல்ல முடியும்? நீங்க என்ன டானிக்கா ஊத்துறீங்க? டாஸ்மாக் கடையில சத்து டானிக்கா ஊற்றிக்கிட்டு இருக்கீங்க? இல்லை போதைப் பொருள் அப்பாவாக கதறுகிறேன் கெஞ்சுகிறேன், எனதுக்கு இந்த உருட்டல்? வெறும் ஷூட்டிங் மாடல். ஆகவே வந்து தமிழகம் வந்து ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்துட்டோம், இந்த இதுக்குள்ளே சிக்கிட்டோம். இப்போல்லாம் வந்து ஒருத்தனை வந்து விடுன்னு சொன்னால் அவ்வளோ குடிநோயாளிகள் உருவாயிட்டாங்க. அவங்கள மீட்டு கொண்டு வர்றது எப்படின்னு தெரில. ஊற்றி கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் இருக்குது, அவங்கள மீட்டு வர்றதுக்கு கவர்மெண்ட் கிட்ட மருத்துவம் இருக்கான்னா கிடையாது. குடிநோயாளிகள் அவ்வளோ பெருகிட்டாங்க, அவ்வளோ பேர் பெண்கள் தாலியறுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு, அவ்வளோ பெண்கள் விதவி ஆகிறாங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு குடும்பத் தலைவன் இறந்து போனால் அதோட பின்விளைவுகள் எவ்வளோ ஆகுது? தந்தை இல்லாமல் குழந்தைங்க எத்தனை குழந்தைங்க வளர வேண்டியிருக்கு, கணவன் இல்லாமல் எத்தனை பெண்கள் வந்து வாழ வேண்டிய சூழல் இருக்குது. அதோடைய பின்விளைவுகளை பற்றி யோசிக்கிறாங்களா? இவர்களுக்கு சாராயம் கமிஷன், ஃபேக்ட்ரியிலேருந்து வர கமிஷன், 10 ரூபா பாலாஜிகிட்ட இருந்து வர கமிஷனு, இதில் தான் இவர்களுடைய கொண்டாட்டம் இருக்குது. ஒரு சமூகத்தை நேசிக்கக்கூடிய தலைமைகளும் தலைவர்களும் இருந்தால் இந்த அப்படி மாதிரியான சாராய வியாபாரத்தை வந்து ஒரு அரசு நடத்துறதுக்கு வந்து அவமானப்படுவாங்க, வெட்கப்படுவாங்க. தனியார் விற்கிற வரைக்கும் அது குற்ற செயலுங்க. சாராய வியாபாரி இது ஓடி ஒளிஞ்சிக்கிட்டு இருந்த சாராய வியாபாரிகள்லாம் இன்னைக்கு வந்து டாஸ்மாக் பார்கள் எடுத்து செழிப்பாக இதாக நடத்திக்கிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு தனியார் விற்கும்போது அது குற்ற செயல். ஆனால் கவர்மெண்ட் விற்கும்போது போலீஸ் அந்த போலீஸ் பாதுகாப்புனுக்காங்க, டாஸ்மாக உடைச்சிடக்கூடாது அப்படின்னு பாதுகாப்புக்காங்க. கேவலமாக இல்லை? கவர்மெண்ட் சாராய வியாபாரம் விற்கிறதோட விளைவால் தானே இது நடக்குது. கவர்மெண்ட் சாராயம் விற்கிறதுனால தானே சினிமாவில் வந்து நீங்கள் பாட்டில் ஓப்பன் பண்ணுற சீனை சாதனம் வைக்கிங்க. இந்த குடிக்கிற சீனெல்லாம் குற்றமாக வச்சுருந்தாங்க அவங்க. அந்த குடிக்கிற சீனு மோசமான. இன்னைக்கு கதாநாயகன் நண்பர்களும் இது ஓப்பனில் தான் இருக்காங்க. அப்போ அதை கேஷுவலாக அதை வந்து சகஜமாக மாற்றுறாங்க, நார்மலைஸ்ட் ஆக்குறது.
நார்மலைஸ்டாக பண்ணுறீங்க
ஒரு குற்ற செயல் அப்படிங்கிறத கடந்து அது இப்போல்லாம் யார் சார் குடிக்கிறது இல்லை அப்படின்ட்டு. முதல்லாம் மாப்பிள்ளை பொண்ணு பையன் குடிப்பாப்லையா அப்படின்னு கேட்டால் அது ஆமாம் குடிக்க, அப்போ பொண்ணு குடிக்க மாட்டோன்றாங்க. இப்போ வந்து இல்லை எப்போவாவது குடிப்பார், ஏதாவது அக்கேஷனல். இப்போ யார் சார் இப்போல்லாம் யார் சார் குடிக்காமல் இருக்கா அப்படின்னா.
சோசியல்
இன்னொன்று குடிக்காதவங்க வந்து சார் நாங்கள் குடிக்கிறது இல்லை சார் அப்படின்னு குடிக்காதவன் சொல்கிற நிலைமை உருவாகி போச்சு.
பாவமா.
அவனை நீங்களாம் எதுக்கடா உயிர் வாழ்றீங்கன்னு இந்த குடியார பயில கேட்குற மாதிரி ஆகிப்போச்சுங்க. அது அவங்க அவங்களுடைய தனிப்பட்ட சுதந்திரம், குடிப்பது வைக்கிறது, நம்ம அந்த அதுக்குள்ளே போகல. ஆனால் ஒரு அரசு வந்து குடியை வியாபாரமாக பண்ணும்போது அது வந்து சகஜமாக மாறுது. அந்த ஆபத்து வந்து பொது தளத்தில் அது பெரிய பின்விளைவுகளை உண்டு பண்ணும்.
மது மற்றும் போதைப் பொருளை பற்றி பேசும்போது இப்போ தான் vaiko அவர்கள் வந்து ஜனவரி மாதம் ஒரு நடைப்பயணம் வச்சுருக்காரு. மது மற்றும் போதைப் பொருளை எதிர்த்து சமத்துவ நடைப்பயணம் அப்படின்றத ஒன்று அறிவிச்சிருக்காரு.
ம் ம்
வைகோவுடைய இந்த அறிவிப்பை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, அதை வரவேற்கக்கூடியதான். ஒரு திமுக கூட்டணியில் இருந்தாலும் கூட செய்ய வேண்டியது காலத்தின் கட்டாயம்னு வைங்களேன். ஆனால் அது யாருக்கு எதிராக நடத்துகிறாரு? ஏற்கனவே வந்து திருமாவளவன் ஒரு காமெடி பண்ணார்ல, ரொம்ப அது ஒழிப்பு, அதே மாதிரி ட்ராமா யார் இதை இங்கே லோக்கலில் சாரியா வரிகளை விட்டுருவாங்க, அங்கே நாங்கள் சென்ட்ரலில் தான் உத்தரவு கேட்கோம் நடவடிக்கை எடுங்கன்ட்டு சும்மா கண் துடைப்புக்காக பண்ணுறது.
மது மற்றும் போதைப் பொருள் ஒழிப்பு மாநாடு. இல்லை, இந்த கூட்டணி கட்சிகள் வந்து அவ்வளோதானே பண்ண முடியும், அவங்க அதை எதிர்த்து என்ன பண்ண?
இப்போ இல்லை vaiko அவர்கள் வந்து வயதானவர், வயது முதிர்ந்துச்சு, உடல்நல இதெல்லாம் இருக்கும். இந்த மாதிரியான வயது முதிர்ந்த சூழலில் வந்து இது அவசியம் இல்லை. ஆனாலும் அவர் ஏதோ ஒன்று காரணத்துக்காக செய்கிறாருன்னு வைங்களேன், அதை நம்ம வரவேற்கிறோம். ஆனால் அந்த பயணம் வந்து எங்கே ஆரம்பித்து எங்கே முடியணும் அப்படிங்கிறது முக்கியமாக இருக்குது. அதை கொண்டு போய் அண்ணா அறிவாலயத்தில் முடிக்கணும். நீங்கள் யாரை எதிர்த்து போராட போகிறீங்க? வியாபாரம் பண்ணுறது கவர்மெண்ட்டு தமிழ்நாட்டில் போதைப் பொருள் இவ்வளோ இதாக மாறி இருக்குது. ஒன்று டாஸ்மாக் சாராய போதை, அதுக்கப்புறம் திருட்டுத்தனமாக கள்ளச்சந்தையில் கிடைக்கிறது, கள்ளச்சாராய வியாபாரம் பண்ணி கொள்வது ஒரு பக்கம், இப்படின்னு இது தனி. இது தவிர வந்து போதைப் பொருளில் நவீன ரக போதைப் பொருள்கள், கெமிக்கல்கள் அப்படின்னு அது ஒரு தனி இதாக மாறிருக்கு. அப்படின்னு தமிழ்நாட்டில் வந்து மிகப்பெரிய அளவில் போதைப் பொருள் கலாச்சாரம் மாறி இருக்குது. இந்த சமயத்தில் அந்த மாதிரி யார் யாரோ பிரச்சாரம் செஞ்சாலுமே மகிழ்ச்சி தான் அது. ஆனால் அது கூட்டணியில் இருந்துக்கிட்டு நீங்கள் ஆமாம் அதைத்தானே சொல்லுவோம், நாங்களே ஊற்றி கொடுப்போம், நாங்களே எதிர்ப்போம், என்ன இது காமெடியான இதுதான்.
இந்த பிரச்சாரத்தை திமுகவே பண்ணியிருக்குல்ல.
ஒருவேளை vaiko அவர்கள் வந்து அணி மாறுறதுக்காக அப்படி வந்து இது காய் நகர்த்துறாரா, சூழல் மாறுது, ஏற்கனவே எஸ்ஐஆர்லாம் கொண்டு வர்றாங்க, பீகாரில் ஜெயிச்சிட்டாங்க, நம்ம வந்து ஜெயிக்கிற அணி பக்கம் போயிடலாமா அப்படின்னு வந்து கிளி தாவுறதுக்கு முயற்சி பண்ணுதான்னு கூட பார்க்கலாம்.
ம்.
அதனால் இது இப்போதைக்கு இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போதைக்கு நடத்த வேண்டிய தேவை என்ன அப்படிங்கிறதுலேருந்து நம்ம இந்த சந்தேகம் வருது.
அப்போ விஜய் அவர்கள் வந்து இந்த எஸ்ஐஆரை குறித்து ஒரு விரிவாக ஒரு விழிப்புணர்வு வீடியோ ஒன்று அவர் தன்னிலையாக விளக்கம் கொடுத்துருக்காரு. இந்த ஜென்சி கிட்ஸ் வந்து இதனால் எப்படி பாதிக்கப்படுறாங்க, நீங்கள் அதை வந்து ஒரு லேசியாக எடுத்துக்காதீங்க, அதை சரியாக பதிவு செஞ்சு கொடுங்க அப்படின்றத சொல்லியிருக்காரு.
இல்லை விஜயோடைய, ஆமாம், விஜயோடைய அந்த வீடியோ வந்து ஒரு மோடி திடீர்னு நாட்டு மக்களுக்கு வந்து சாயந்தரம் 8 மணிக்கு உரை அப்படின்னு அறிவிப்பார்ல, அது மாதிரி எந்த அறிவிப்பும் இது இல்லாமல் உடனடியாக சொல்லியிருக்காரு.
அதை மன் கி பாத்.
அது வரவேற்கக்கூடியது. ஏன்னா அதோடைய சிக்கல் என்னங்கிறது, அதெல்லாம் யார் பாதிக்கப்படுவார், மிக முக்கியமாக யார் பாதிக்கப்படுவார் என்பது விஜய்க்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அதை வந்து உடனடியாக செய்கிறாங்க. நாள் நெருங்கிக்கிட்டு இருக்கு. டிசம்பர் 4?
ஆமாம்,
ஆமாம். அதுக்குள்ளே வந்து நீங்கள் எல்லாத்தையும் ஃபார்மெல்லாம் வாங்கி இது பண்ணி ஃபில் பண்ணணும். அதில் ஏகப்பட்ட குழப்பம் இருக்குது. இக்கண்ணா வச்சுருக்காங்க. உங்களை அந்த ஃபார்மை வந்து உங்களுக்கு ஓட்டு இல்லாத அளவுக்கு செய்ய முடியும். ஏகப்பட்ட சிக்கல் இருக்குது. இது எதுவுமே புரியாமல் வந்து விஜயோடைய ரசிகர்கள் இருக்காங்கல்ல, அவங்க டிவிகே டிவிகேன்னு கத்துறதும் கூட்டத்தை சேர்றதும் ரோட்டில் குறுக்க இருக்கிற கம்பிகள் மேலெல்லாம் வந்து ஏறி
கூட்டத்துக்கு வர நிறைய பேருக்கு வந்து ஓட்டர் ஐடியே இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காரு.
இல்லை அவங்க கட்சிக்காரங்களே சொல்கிறாங்க.
அவர் தம்பி சொல்லியிருக்காரு.
கேட்டால் டிவிகே டிவிகேங்க, ஓட்டர் ஐடிங்கடாக இல்லை. அது மாதிரி நிறைய சிக்கல் இருக்குது. அதனால் அதை புரிஞ்சு தான் அவருக்கு வந்து எச்சரிக்கை விட்டுருப்பாங்க. அதனால் அதை வந்து தன்னுடைய தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு அவர் அதை சொல்ல விரும்புகிறார். இது விஜய்க்கு மட்டுமல்ல, விஜய் பேசுவது ஒரு விழிப்புணர்வு வீடியோ மொத்தமாகவே. ஏன்னா இது அவங்க பீகாரில் வேட்டை ஆடிட்டு வந்திருக்காங்க, வெறித்தனமாக வர்றாங்க, வெற்றி கோப்பையோட வர்றாங்க, தமிழ்நாட்டுக்கு வர்றாங்க. இங்கே என்ன சேட்டை பண்ண போகிறாங்கன்னு தெரில.
பீகாரில் எப்படி நடந்துச்சு அதே மாதிரி Tamil nadu டில் நடக்குன்னு மோடி அந்த வெற்றி உரையில் சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இது வந்து ஆபத்தானது. என்ன கேட்டால் வந்து எஸ்ஐஆருக்கு எதிராக மிகப்பெரிய அளவில் வந்து புரட்சியோ இல்லை வந்து கொந்தளிப்போ வந்து உருவாக வேண்டும். எளிய மக்களிடம் போய் அவர்கள் வந்து கொடுக்குற அந்த ஃபார்முகள் வந்து பண்ணப்படுறது, அவர்களுக்கு முந்தைய 2002 2005ன்னு குறிக்கிடுறது, இது எல்லாமே ஏகப்பட்ட பேர் வந்து காணாமல் போக போகிறாங்க. எப்படி பீகாரில் 65 லட்சம் பேர் காணாமல் போனாங்களோ அதே மாதிரி தமிழ்நாட்டிலையும் வேலை நடக்க போகுது. இந்த ஆபத்தை உணர்ந்து அனைத்து எதிர் அரசியல் கட்சிகளும் ஓரணியில் நின்று இதை வந்து எதிர்க்கணும், அல்லது இது முறையாக அதை செயல்படுத்துறதுக்கு கண்காணிப்பு செய்யணும். ஆனால் இந்த இடத்துலையும் இந்த எடப்பாடி பழனிசாமி வந்து சங்கி அவதாரம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. கூட்டம் பாஜக கூட கூட்டணி. நம்ம இதனால தான் சொல்றோம், எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்க முடியாது. அவர் பச்சை தமிழர் அப்படிங்கிறனால வந்து இது பண்ண முடியாது நம்ம எல்லா விஷயத்துலையும். அவர் வந்து நேரடியாக சங்கியாக மாறி நிற்காருங்க. நீங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து என்ன பண்ணணும், அவரால் ஸ்டாண்ட் எடுக்க முடியாது, அது வேறு விஷயம். ஏன்னா அவருக்கு இப்போ வெற்றி தேவை. அது எஸ்ஏஆர் கொண்டு வந்தானே எப்படி கொண்டு வந்தானே ஜெயிச்சா போதும்னு நினைக்காரு. ஆனால் அது மிக ஆபத்தானது.
இல்லை, இந்த எஸ்ஐஆரில் என்ன பெரிய ஆபத்து இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அப்போ ஆபத்து இருக்குங்க.
இப்போ ஏற்கனவே 2 முறை 3 முறை வெவ்வேறு மாநிலங்களில் ஓட்டர் ஐடி போடுறவங்க இருக்காங்க, அவங்கள நீக்கிறாங்க, இறந்தவங்களுடைய பெயர் நீக்கம் செய்கிறாங்க.
அதை இல்லை, அதைத்தான் சீக்கிரம் நம்ம எல்லாத்துலேயுமே யார் பயன்படுத்துகிறா அப்படிங்கிறத பொறுத்து இருக்குது.
ம்
இந்த ஆட்சியே வந்து தேர்தல் ஆணையரே வந்து இந்த அரசோடைய மத்திய அரசின் கண்ட்ரோலில் இருக்கார்.
ம்
அவர் அவங்க காலில் விழுந்து கும்பிட்டு எந்திக்காரு.
ம்
அவர் என்ன அதாவது பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுன்னா, இந்த அந்த வடிவேல் காமெடியில் சொல்லுவாங்க, வாங்கின காசுக்கு மேலே கூறாண்டா கொய்யாங்க மாதிரி கொஞ்சம் பார்த்து பண்ணுப்பா அப்படின்னா இவ்வளோ அள்ளி கொடுத்த மாதிரி பீகாரில் வந்து தேர்தல் முடிவுகளை பார்க்கும்போது அதிர்ச்சியாக இருக்குது. நான் ஏற்கனவே சில ஆண்டுகளுக்கு முன்னாடியே ஒரு கட்டுரை எழுதியிருந்தேன், வாக்குப்பதிவு இயந்திரத்தின் துணையுடன் சர்வாதிகாரத்தை நோக்கி இந்தியான்ட்டு. அது மாதிரி தான் இது நடக்கு. நான் பாருங்க, மூன்று முறையும் மோடி ஒன்றும் பண்ண முடியல. இந்த வாக்குப்பதிவு இயந்திரம் இருக்கிற வரைக்கும் bjp அடிச்சிக்க முடியாதுங்க. நீங்கள் வாக்குப்பதிவு இயந்திரத்துக்கு எதிராக மிகப்பெரிய
இதே இயந்திரத்தை வச்சு தானே திமுக அங்கே ஆட்சிக்கு வந்தாங்க, அதை வச்சு தானே காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தது.
இல்லை, அதை தான் சொல்கிறேன் சார். எங்கே செய்யணுமோ அங்கே தான் சார் செய்வாங்க. தமிழ்நாட்டில் ஒன்றும் அப்படி அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஆனாலும் முடிந்த அளவுக்கு அவர்கள் வேலையை காட்டுவார்கள். Tamil nadu கொஞ்சம் விழிப்புணர்வு உள்ள மாநிலம். ஆனால் வடக்க வந்து சங்கிகளுக்கான பேஸ் உள்ள மாநிலம். அப்போ அங்கே வந்து ஒரு பொய் சொல்கிறோம்னா அதில் கொஞ்சம் உண்மையும் கலந்துருக்கணுங்கிறது ஒரு ராஜதந்திர நீதி. சதுரங்க வேட்டை படத்தில் அதை அழகாக சொல்லுவாங்க. அப்போ நம்ம அங்கே வந்து நீங்கள் வந்து ஒரு பொய் சொல்கிறோம், அதிகாரத்தை பிடிக்கணும்னா அதுக்கான களத்தை அங்கே உருவாக்குறாங்க. தமிழ்நாட்டில் அந்த களம் இல்லை. தமிழ்நாட்டில் வந்து நாளைக்கு bjp ஆட்சி பிடிச்சின்னா சிரிச்சு விடுவாங்க, ஏய் என்னடா பண்ணீங்க அப்படின்னு கேட்டு விடுவாங்க. அதனால் அங்கே அதை வேலையை செய்ய மாட்டாங்க. இங்கே அந்த அளவுக்கு பண்ண மாட்டாங்க. ஒரு 4-5 எம்எல்ஏ, ஒரு 10 அப்படின்னு உள்ள எண்ணிக்கையை கூட்டுவார்களே ஒழிய அதிகாரத்தை பிடிக்கிற அளவுக்கு போகிற அளவுக்கு போக மாட்டாங்க. இது என்னுடைய பார்வை. ஆனால் இதை வடக்க வந்து அவர்களால் எளிதாக செய்ய முடியும். இதுதான் சிக்கல். இந்த விஷயத்தில் நம்ம வந்து மொத்த பேரும் ஓரணியில் நின்று எதிர்க்க வேண்டிய தேவை இருக்குது. தமிழ்நாட்டுக்குள்ளே இவர்களை ஊடுருவிட்டால் அது ஆபத்தாக மாறும்.
இப்போ திருச்சி சிறுகனூரில் வந்து KN Nehru வரவேற்கணுட்டி தேசிகான ஒரு பேனர் வச்சுருக்காங்க. அதில் வந்து விசிகா தலைவருடைய திருமாவளவனுடைய பேனர் வந்து கிழிக்கப்பட்டிருக்கு. ஒரு சில அசம்பாவிதங்கள்லாம் நடந்திருக்கு. அதுக்கு அவங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
இந்த சம்பவத்தை எப்படி பாருங்க? அதுவும் அங்கே தான் ஒரு மாநாடு நடத்தி மிகப்பெரிய கூட்டத்தையும் காட்டினார்.
ம்
வலுவாக இருக்கிறாங்க. ஆனால் பட் தொடர்ந்து இந்த மாதிரியான செயல்கள் வந்து கூட்டணி கட்சியில் இருக்கிற விசிகாக்கே நடக்குது.
அதாவது இவங்க வாண்டடாக போய் போஸ்டர் வச்சது, பேனர் வச்சது யார்? விசிகாரங்க தானே.
ஆமாம் ஆமாம்,
ஓ, இந்த நேருக்கு பேனர் வைக்க வேண்டிய தேவை உங்களுக்கு என்ன யாருக்கு?
இதே தான் நிறைய பேரே கேட்குறாங்க அவங்கள, உனக்கு எதுக்கு இது தேவையில்லாத வேலை அப்படின்னு.
உனக்கு எதுக்கு வேலை? நீ உங்கள் தலைவர் வர்றாருன்னா வை, பேனர் வை.
ம்
நேருக்கிட்ட எதுக்கு வந்து பம்பாத்து காட்டுறீங்க? அது வைக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்
இன்னொன்று, திமுக ஒன்றும் இந்த சாதி ஒழிப்பு இந்த கட்சியெலாம் கிடையாது, அங்கே இதெல்லாம் கிடையாது. அது பியூரான சுத்தமான சாதி வெறி கட்சி திமுக. திராவிடம்னு ஒன்று பேசிக்கிடுவாங்களே இல்லையா, அங்கே உள்ள இருக்கிறது எல்லாமே இடைநிலை ஆதிக்க சாதி மனநிலை தான், சாதி வெறி தான். அதனால தான் மாவட்ட செயலாளர் யாருமே வந்து வேறு பிற சமூகத்திலேருந்து அட்டவணை பிரிவினர்லேருந்து யாருமே வந்து நுழைய விடுறது கிடையாது, பெருவாரியாக கிடையாது.
போடுறதில்ல.
அது முழுக்க முழுக்க சாதி வெறி கட்சி தான். அது நேருகளும் ஏவா வேலுக்களும் தான். அந்த சாதி வெறியிலுமே அவர்கள் தெலுங்கு சாதி வெறியாக நைஸாக வச்சிருப்பாங்க.
ம்
அப்படி இருக்கிற கட்சி. அவர்களுக்கு எதுக்கு போய் நீங்கள் வந்து இது பண்ணுங்க? நம்ம சொல்கிறது என்னென்னா, விசிகா தமிழர்களுடைய கட்சின்னா நீங்கள் தமிழர்களுடைய அரசியலோட நில்லுங்க. எதுக்கு திமுகவை நாங்கள் விமர்சித்தா வந்து நீங்கள் குறுக்கு மறுக்க வந்து உளுந்து குத்து வாங்கிட்டு இருக்கீங்க? உங்கள் தலைவர் தான் கொத்தடிமையாக போயிட்டாரு, நீங்களும் ஏன் வந்து அப்படி இருக்கீங்க? நீங்கள் உங்கள் கட்சியில் வந்து கண்டித்து பேசுங்க, கேள்வி எழுப்புங்க. ஏன் வந்து கீழ்மட்ட சிறுத்தைகளிடம் இந்த மனநிலை இருக்குது, திமுக இவ்வளோ அவமானப்படுத்துகிறது அப்படிங்கிற மனநிலை இருக்குது.
ம்
ஆனால் தலைமை ஒரு முடிவு எடுக்கிறதுனால இவர்களும் வந்து பாஞ்சு முட்டு கொடுக்குறாங்க.
இது அவசியமற்றது. இந்த பேனர் அவசியமற்றது. எதுக்கு வைக்க வேண்டிய தேவை இருக்குது? நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகள் எவ்வளோ இருக்குது சார்? அந்த பேனருக்கு செலவு பண்ணுற காசு ஒரு 4 பிள்ளைகள் படிக்கிற பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு செலவு பண்ணலாம். நல்ல நல்ல விஷயங்கள் செய்யுங்க. சும்மா வந்து காலங்காலமாக நாங்கள் அப்படி பண்ணோம் இப்படி பண்ணோம் அது பண்ணிட்டோம் வீழ்த்தப்பட்டோம் அதெல்லாம் பேசாதீங்க. மத்திய அரசும் மாநில அரசுகளும் அந்த ஒவ்வொரு பிரிவினருக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் அட்டவணை பிரிவினருக்கும் வந்து அவ்வளோ திட்டங்கள் வச்சுருக்காங்க. அதை முறையாக கொண்டு போய் அந்த மக்களிடம் சேர்த்தாலே அந்த குழந்தைங்க மேலே வருவாங்க, வாய்ப்புகளை பயன்படுத்துவாங்க. அதை செய்கிறதே கிடையாது. சும்மா பேசிக்கிட்டே திட்டிக்கிட்டே இருக்கே, சனாதனம் 21 பக்கம் 16 பக்கம்னு பேசிக்கிட்டே இருக்குது. இது உருப்படுறது வழி கிடையாது.
இப்போ சீமான் அவர்கள் வந்து தொடர்ந்து நிறைய மாநாடுகள் போடுறார். இப்போ வந்து தண்ணீர் மாநாடு ஒன்று போட்டிருக்காரு. இந்த மாநாட்டை உங்களுடைய பார்வையில் எப்படி பார்க்குறீங்க?
தண்ணீர் மாநாடு காலத்தின் அவசியம். சீமான் அவர்களை வந்து இந்த மாதிரி அவர் நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே அவர் ஏகப்பட்ட மாநாடு நடத்தினார்.
ம் ம்
மாடுகள், மலைகள் அப்படின்னு வரிசையாக மரங்களுக்கு அப்படின்னு நடத்திக்கிட்டே இருக்கார்.
ம்
இவர் இந்த எதிர்கூட்டம் வந்து சீமானை விமர்சிக்கிறதுக்கு சரக்கு இல்லாமல் எதையாவது சீமானை கோமாளி ஆக்கணும்னு நினச்சிட்டு அதுக்கு பேசிக்கிட்டு மரங்கள் ஓட்டு போடுமா, மாடு ஓட்டு போடுமா, மாடுகள்கிட்ட போய் ஓட்டு கேட்க போகிறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ஒரு எதிர்கால சமூகத்தை நேசிக்கக்கூடிய ஒருவன் இந்த வேலையை தான் செய்வான். அதை சீமான் செய்கிறார். சீமானிடம் உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதை தனியாக பேசுவோம், அது தனி அந்த விமர்சனங்களை. ஆனால் இந்த விழிப்புணர்வு பிரச்சார பயணங்கள் எல்லாம் காலத்தின் அவசியம். சீமான் பேச ஆரம்பித்த பிறகு நம்மாழ்வார் அவர்கள் வந்து ஆரம்பிக்கும் போது என்ன நினச்சிருப்பாங்க, இந்த ஆள் என்ன கிறுக்குத்தனமாக ஏதோ பேசிட்டு இருக்காரு அப்படின்னு தானே நினச்சிருப்பாங்க. ஆனால் இன்றைக்கு எவ்வளோ இயற்கை சார்ந்த விஷயங்களை நோக்கி அடுத்த தலைமுறைக்கு வந்து விழிப்புணர்வு உண்டு பண்ணுறாரு.
அந்த மாதிரி
பசுமை சார்ந்த விஷயங்கள், இயற்கை, வேளாண்மை, இதை பற்றி எவ்வளோ விழிப்புணர்வு நோக்கி போகிறாங்க. எவ்வளோ பேர் ஊர் திரும்பி தங்களுடைய வேளாண் பணியை வந்து செய்கிறாங்க, வேறு ஒரு இடத்துல வருவாய் பண்ணுறாங்க, தங்களுக்கான காய்கறி தோட்டங்கள் அப்படின்னு தங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் உருவாக்குறாங்கல்ல. இதெல்லாம் எப்படி நடந்தது? யாரோ ஒருத்தனுடைய எண்ணத்தில் விதைக்கிற உதிக்கிற சிந்தனை அதுதான் வந்து பரவலாக மாறுது. அவன் முதல் முறை சொல்லும்போது 10 பேர் தான் கேட்டிருப்பான். 10 100 ஆகும், 1000 ஆகும், லட்சம் ஆகும், கோடியாக மாறுது இல்லை. அது மாதிரி தான் சீமான் அவர்கள் இன்றைக்கி எடுக்கிற இந்த முன்னெடுப்பு அடுத்த தலைமுறைக்கு ஒரு பிரச்சாரம் அவர்களுக்கு புரிய ஆரம்பிக்கும் போது அது வந்து மிகப்பெரிய வளர்ச்சியை நோக்கி போகும், சிந்தனை மாற்றத்தை உருவாக்கும்.
இந்த சீமான் இப்போ போகிற இந்த மாநாடுகள் வந்து பெருசாக பேசலாம், பார்க்குறதுக்கு என்ன இருக்குது.
வெறும்
ஆனால் அது வந்து சமூகத்தில் வந்து அது எடுபடுமா, அது வந்து சாத்தியமா இல்லையே, சாத்தியம் இல்லாத அவர் பேசுகிறாரு அப்படின்றத பரவலாக இருக்குது.
சமூகத்துக்கு எடுபடுமான்னு கணக்கு பார்த்து, அதாவது தேர்தல் அரசியல்வாதிகள் தேர்தல் சார்ந்து கணக்கு போட்டு அதை தான் வந்து சீமான்ட்ட வந்து ஏன் தனித்துவமாக இருக்காருன்னா, நீ சாதியாக பார்த்தால் எனக்கு ஓட்டு போடாத, என் வேட்பாளர் இந்த சாதிக்காரன் நினச்சி நீ ஓட்டு போடாத, நீ வந்து இந்த நாம் தமிழருக்குன்னு நினச்சி ஓட்டு போடு, இல்லை நீ எனக்கு சாதிக்கு தான் ஓட்டு போடணும்னு எனக்கு போடாத அப்படின்னு யாராலும் சொல்ல முடியும்? ஒரு சமூகத்தை மாற்றத்தை உருவாக்கணும்னு நினைக்கிறவனால மட்டும் தான் சொல்ல முடியும். அப்போ சீமானால் மாற்ற முடியுது, முடியாமல் போகுதுங்க.
சீமானால மாற்ற முடியும்னு நினைக்கிறீங்களா?
ஒரு விஷயத்தை செய்கிறதுக்கான முயற்சியாக செய்யணும்ல. சாதிய வேற்றுமைகள், இந்த பாகுபாடுகள், ஆதிக்க சாதி மோதல், இந்த போக்குகள்லாம் களையணும்னா ஒரு விஷயத்தை செய்யணும்ல. நீங்கள் சமத்துவத்தை உருவாக்கணும்னா 2 பேரையும் கூப்பிட்டு வச்சு பேசுறதுக்கான ஒரு முயற்சி செய்யணும்ல.
அதை செய்யாமலே நீங்கள் வந்து பேசி திரும்ப திரும்ப தூபம் போட்டு பேசுறதை விட முயற்சி பண்ணுறதுக்கான அடி எடுத்து வைக்கிறது அவசியம் இல்லை. அதை சீமான் செய்கிறார், அந்த சீமான் அதை வந்து அதில் வெற்றி பெறார், தோற்று போகிறார், அதெல்லாம் அடுத்தது. ஆனால் ஒரு விஷயத்தை செஞ்சார் அப்படிங்கிறது வரலாறு மாறுதில்ல. அந்த செஞ்சது இன்னைக்கு பலன் அளிக்காது. ஆனால் இன்னும் ஒரு 20 வருஷம் ஆகலாம், 25 வருஷம் ஆகலாம், 50 வருஷம் ஆகலாம், 100 வருஷமே ஆகட்டும், சீமானே தோத்தே போகட்டும், பிரச்சனை இல்லை. ஆனால் அது அடுத்த தலைமுறைகிட்ட கொண்டு போய் சேர்க்கிற பணி இருக்குல்ல, அது அவசியமானதுங்கிறேன். நீங்கள் தேர்தல் கணக்கு போடுறவன் தான் வந்து இந்த இதுக்கு இந்த கூட்டம் நடத்தணும், இத்தனை பேரை கூப்பிட்டு வாங்க, கோட்டர் கொடு, பிரியாணி கொடு, கூட்டத்தை சேரு, சேரை போடு, சேரை தூக்கிட்டு போகுடு, இதெல்லாம் பேசுவாங்க. நீங்கள் சீமான் அவர்களுடைய மாநாடு நம்ம பல தடவை சொல்கிறோம், இந்த மாநாடு வந்து எவ்வளோ சிறப்பாக நடக்கும், ஒவ்வொரு மாநாடுகளும் அவர்களுடைய கூட்டங்களும் எவ்வளோ சிறப்பாக இருக்குது. இப்போ விஜய் வந்து ரோட் ஷோ நடத்துகிறாரு, அதே மாதிரியான அதாவது தன்னை பார்க்க வருபவர்களை நிற்க வச்சு பேசுகிற இது இருக்குல்ல, அந்த பண்பு உட்கார வச்சு கேட்க வச்சு அமர அமர கருத்துக்களை சிந்தனைகளை பேசி அதை உள்வாங்கி அதை கேட்டுட்டு போகிறவங்க செயல்படுத்துறது தான் இது நல்ல விஷயம்.
இப்படி சரியாக போயிட்டுருக்குது, நல்லா வளர்ந்துட்டு இருக்குதுன்னு சொல்கிறீங்க. ஆனால் இப்படி இருக்கும்போது வளர்ந்து மேலே வரக்கூடிய ஒரு சில தலைவர்கள், சின்ன சின்ன லீடருங்க, இரண்டாம் நிலை தலைவர்கள்லாம் அடுத்தடுத்த கட்சிக்கு மாறி போயிடுறாங்க. அது திரும்பவும் அது வீரியம் குறையுது, திரும்ப ஒரு தலைவர்களை உருவாக்குறாங்க, திரும்பி அவங்க திராவிடத்தை நோக்கி அதை நோக்கி போகிறாங்களே அப்படின்றாங்களே.
அதான் போகிறவங்க போட்டுன்னு தானே சொல்கிறாங்க. அதாவது போகிறவன் போட்டுன்னு தானே சொல்கிறாங்க. அதை பற்றி அவங்க ஒன்றும் கவலைப்படுறது இல்லையே. நீங்கள் உங்களுக்கு இந்த இலக்கில் பயணம் செஞ்சு இந்த இலக்கில் சேர்ந்து பயணிக்கிறவன் வரதான் செய்வாங்க.
இந்த அரசியல் இப்படியே தொடர்ந்து போனால் அதனுடைய நீட்சி கம்மி.
அவன் அடுத்தடுத்து வந்துக்கிட்டு தான் இருப்பான். புதுசாக உங்களுக்கு வேறு பதவிகள் நோக்கி பயணம் செய்கிறவங்க அவங்க வந்து அடுத்த இடத்துக்கு தாவத்தான் செய்வாங்க. நீங்கள் ஐடியாலஜியெல்லாம் இருக்கிறவங்க வந்து அதான் சிக்கல். நாம் தமிழர் இல்லை, நாம் தமிழர் தமிழ் தேசிய கருத்துருவாக்க அரசியலை விரும்பக்கூடியவர்கள் நாம் தமிழரை வந்து புறக்கணிக்கலாம், அதுலேருந்து வரலாம். ஆனால் அவனால் திராவிட கட்சிகள்கிட்ட போய் சேர முடியாது. ஆனால் திராவிட கட்சிகளில் போய் ஒருத்தவங்க சேர்றாங்கன்னா அவர்களுக்கு வந்து வேறு லாப நோக்கத்தோடு அவர்கள் பயணம் செஞ்சுருக்காங்கன்னு அர்த்தம். நாம் தமிழரை திட்டக்குடைச்சவன் என்னைக்கெல்லாம் வந்து இணையத்தில் இருக்காங்க, நாம் தமிழருடைய கடுமையாக விமர்சிக்கக்கூடியவங்க தான் இருப்பாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அவன் நாம் தமிழர் தான் ஓட்டு போடுவான். அது ரெண்டு விதமாக இருக்குது. ஒன்று அக்கறையின் பேரில் இருக்குது. நாம் தமிழர் இப்படிலாம் செய்யணும், இப்படிலாம் போகணும் அப்படிங்கிற ஆதங்கத்தில் தாய் வந்து பிள்ளையை அடிக்கிற மாதிரியான மனநிலை கொண்டவர்கள் அவர்கள் இருக்க தான் செய்வார்கள். அவங்க தான் பார்த்தீங்கன்னா நீக்கப்பட்டவர் பசங்க வேறு எந்த கட்சியிலுமே கிடையாது. இவர்களை தனியாக ஒரு குழு வச்சுருக்காங்க. அப்படி அந்த மாதிரி அதை நேசிக்கக்கூடியவன் தமிழ் தேசிய அரசியல் Tamil nadu டில் செழித்து வளரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க அவங்க இன்னொரு ஒரு தமிழ் தேசிய கட்சிகள் அந்த தமிழ் தேசிய அமைப்புகள் நோக்கி தான் போவாங்க. அவர்கள் திராவிடத்தை ஏற்றுக்கவே முடியாது. அதான் இது. நமக்கு வந்து எதுவும் செய்ய முடியலனாலும் கெடுதல் செய்யக்கூடாது, அவ்வளோதான்.
மீண்டும் ஒரு நிகழ்வு சந்திப்பாங்க. நன்றி.
நன்றி.